தூக்கமின்மை மற்றும் ஆழ்ந்த உறக்க நிலைக்கு பின் வைட்டமின் டி முக்கிய பங்கு வகிப்பதாக ஆய்வுகள் பல குறிப்பிடும் நிலையில், உறக்கத்திற்கும் வைட்டமின் டி க்கு இடையே உள்ள தொடர்பு பற்றி விரிவாக இங்கு நாம் காணலாம். உடல் இயக்கத்திற்கு அவசியமாக இருக்கும் பதின்மூன்று வைட்டமின்களில் வைட்டமின் டி ஒன்றாகும். குறிப்பிட்ட இந்த vitamin ஆனது மூளை செயல்பாடு, கல்லீரல் - நுரையீரல் ஆரோக்கியம், எலும்புகள் மற்றும் சதைகளின் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவுகிறது. நம் உடல் செயல்பாடுகளில் முக்கிய பங்கு வகிக்கும் இந்த vitamin ஆனது, உடல் உள் உறுப்புகளில் சீரான இரத்த ஓட்டத்தை உறுதி செய்கிறது. அந்த வகையில் மூளைக்கு சீரான இரத்த ஓட்டத்தை உறுதி செய்து, முறையான தூக்க சுழற்சியை உறுதி செய்கிறது. உறக்கத்திற்கு உதவும் ஹார்மோனான மெலோடனின் சுரப்பை தூண்டும் பண்பு இந்த வைட்டமின் டி யில் காணப்படுகிறது. அந்த வகையில் இது ஆரோக்கிய தூக்கத்திற்கு உதவி செய்கிறது. உடலில் வைட்டமின் டி அளவு குறைந்தால் தூக்கமின்மை உண்டாவதோடு, தூக்கமின்மையுடன் தொடர்புடைய உடல் பருமன், கண் பார்வை பிரச்சனை, கருவளையம், உளவியல் ரீதியான பிரச்சனைகளும் எழக்கூடும். நம் உடல் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் வைட்டமின் டி யின் சிறந்த மூலமாக சூரிய ஒளி உள்ளது. வைட்டமின் டி யின் இயற்கை மூலமாக இருக்கும் இந்த சூரிய ஒளியின் போதுமான அளவு நுகர்வு, ஆரோக்கியமான உறக்கத்திற்கு உதவி செய்கிறது. வைட்டமின் டி நுகர்வை அதிகரிக்க சூரிய ஒளி மட்டும் அல்ல, வைட்டமின் டி நிறைந்த உணவுகளை சாலமன் மீடு, ஆரஞ்சு பழ சாறு, பால் பொருட்கள், முட்டையின் மஞ்சள் கரு போன்றவை அதிகம் எடுத்துக்கொள்ளலாம். வைட்டமின் டி குறைபாட்டை எதிர்த்து போராட ஆரோக்கிய உணவு வழக்கம் மற்றும் சூரிய ஒளி நுகர்வுடன் vitamin மாத்திரைகளையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். தனி நபரின் உடல் நிலை மற்றும் ஆரோக்கிய நிலை பொறுத்து இந்த வைட்டமின் டி மாத்திரைகளின் விளைவுகள் மாறுபடும் என்பால், மருத்துவரின் பரிந்துரைக்கு பின் இந்த vitamin மாத்திரைகளை எடுத்துக்கொள்வது நல்லது.